அவ்வளோ நஷ்டப்பட்டோம் நாங்கள். எங்களால் எங்களுக்கு ஒரு பலமே இல்லை.
ம்.
இது வந்து ஒரு கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஒரு உதவி பண்ணால் எங்களுக்கு ரொம்ப ஆறுதல் எங்களுக்கு, வேறு எதுவும் இல்லைப்பா.
சரி, ஓகேண்ணா. இது மழை டைமில் ரொம்ப சேதாரம்,
ஆமாம், ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுப்பா. எங்களுக்கு ஒரு இந்த விவசாயிங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைப்பா, எங்களுக்கு பலனே இல்லைப்பா.
ரொம்ப கஷ்டமாக.
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். வீடு வாசல் எல்லாம்.
கவர்மெண்ட்லேருந்து யாரும் எதுவும் வரலையாண்ணா?
என்னப்பா?
கவர்மெண்ட்லேருந்து யாரும் எதுவும்?
யாரும் வந்து இந்த அச்சுருவாங்க சம்பவத்தில் எங்களுக்கு எந்த வந்து எங்களுக்கு அறிவிக்கலைப்பா. எங்களுக்கு எந்த கேள்வி கேட்க எதுவுமே இல்லை எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு ஒரு சட்டம் கவர்மெண்ட்டில் எங்களுக்கு ஒரு உறுதியாக எங்களுக்கு யாரும் சொல்ல ஒரு தைரியம் இல்லை, ஒரு ஆதரவு இல்லை எங்களுக்கு. அதுதான் வேறு எதுவும் இல்லை.
சரி, ஓகேண்ணா. கண்டிப்பாக போவோம், பார்க்கலாம்.
சரி தம்பி.
சரிங்களா? சரி, இது அப்படியே விவசாயத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுண்ணே. இது இப்போ என்ன அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணா?
இப்போ வந்து விவசாயத்தை பற்றி களை எடுக்கிறாங்க.
ஓ.
இந்த பயிர் வந்து இதான் ரொம்ப வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுச்சுல்ல, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதுனால இது வந்து எங்களுக்கு எதுவும் ஒரு மருந்து எந்த எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எதுவும் செய்யலை எங்களுக்கு.
ஆமாம். ம்.
அதனால நாங்களே வந்து இது விவசாயம் பண்ணி இது புல்லு விழுந்து ஆள் எத்தனை ஆள் வந்து களை பறிக்குது எங்களுக்கு.
ஓ, இது உங்களோட நிலமாண்ணா?
எங்களுக்கு போனால் தான் உண்டு, இல்லைன்னா இல்லைப்பா எங்களுக்கு. அதான்பா.
ம்.
இது ஐப்பசி மாதம் நட்டோமா, கார்த்தி மார்கழி தை மார்ச்சில் தான் எங்களுக்கு வந்து அறுவடை வரும் எங்களுக்கு.
ம். ம். ம்.
எங்களுக்கு அறுவடை வந்துச்சுன்னா அதுலேருந்து நாங்கள் ஏதோ இருக்கிறத நாங்கள் வச்சுக்கின்னு நாங்கள் சாப்பிட்டுன்னு இருப்போம்.
ஓ, சரிண்ணா.
எங்களுக்கு வந்து எந்த விவசாயம் எங்களை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது. நாங்கள் எந்த வேலையை பற்றி நாங்கள் எதுக்குமே நாங்கள் போகிறோம்.
அப்போது உங்களுக்கு இது பண்ணால் தான் உங்களுக்கு வயிற்று சாப்பாடு.
எங்களுக்கு பழப்பு இல்லைன்னா இல்லை எங்களுக்கு.
ஆமாம். ஓ.
எங்களுக்கு இதை விட எங்களுக்கு எதுவும் நிலம் நீர் எதுவும் இல்லை. எங்களுக்கு வந்து இது குத்துகை தான் நாங்கள் பயிர் வைக்கிறோம். இது வந்து சொந்த நிலம் கிடையாது, சொந்த நிலம் கிடையாது.
இப்போ மழை இது சொந்த நிலம்.
குத்துகை தான் நாங்கள் பயிர் விற்கிறோம் நாங்கள்.
ஓ. ஆ.
ஐப்பசி கார்த்தி மார்கழி அதோட தை மார்ச் எங்களுக்கு வந்து பங்குனி தான் எங்களுக்கு அறுவடை வரும்.
ம்.
எங்களுக்கு ஆறு மாதம் இது.
அடுத்த ஆறு மாதம் திரும்ப மறுபடியும் இதே போல் பயிர்.
இது திரும்ப ஊட்டி நட்டாலும் நடுவோம், நடலைன்னா நாங்கள் விட்டுருவோம்.
ஆ.
நாங்கள் இது பக்கத்தில் ஏரி இருக்குல்ல, இது ஏரிக்கரை.
ஆமாம்.
இது இந்த ஏரிக்கரை தான் வந்து தண்ணி அப்படியே ஃபுல்லாக வாத்துன்னு இருக்குது.
ஓ, சரிண்ணா.
இது எல்லாம் ஒருத்தர் அவங்க ஃபுல்லாக கை நேரம் எல்லாம் எல்லாம் கும்பலாக சேர்ந்து நடலாமா வானாமா
அப்போ மழை அப்போ மழை அதிகமாக பேஞ்ச அப்போல்லாம் தண்ணி இதுலேருந்து நிறைய வந்துருச்சுங்களா?
ஃபுல்லாக நிறைய வந்துருச்சுல்ல. ரொம்ப வெள்ளம். அது அது வந்தீங்கல்ல அந்த லைனில், அதுதான் வந்து கலங்கல்.
ஆமாம், ஆமாண்ணா. ஆ.
அதுதான் ரொம்ப அடித்து எல்லா வெள்ளம் ரொம்ப பாதிக்கப்பட்டு.
இப்போ ஏரி ஃபுல்லாச்சுன்னா தண்ணி உடஞ்சி எல்லாம் இது உள்ளே வந்துடும் ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக எல்லா வயலில் ஃபுல்லாக ச இப்போ தான் இப்போ மருந்து போட்டு இப்போ பயிர் எழுப்பிக்கிறோம் நாங்கள்.
ஆ.
மருந்து விலை கூட ரொம்ப குறைக்கவே இல்லை. அவங்க சொல்கிறதான் நாங்கள் எடுக்கிறோம். வேறு என்ன பண்ணுறது?
எவ்வளோண்ணா ஒரு மூட்டை மருந்து?
ஒரு மூட்டை மருந்து வந்து ஐநூறுரூபா.
ஐநூறுரூவா.
ம்
இப்போ ஒரு இப்போ இது
இது வந்து உரம் வந்து ஆயிரத்தி இரநூறுபா, யூரியா வந்து ஐநூறுரூபா.
இதில் நீங்கள் ந இயற்கையாக எதுவும் போட மாட்டீங்களாண்ணா?
இயற்கை வந்து இந்த தழை போடுவோம்,
ஆ, அந்த மாட்டு சாணம் போடுவீங்களா அது?
சாணி போடுவோம் போடுவோம் வண்டியில் அடிச்சு வந்து கொட்டுவோம் நாங்கள். அது வந்து சித்திரை மாதம் ஆடி ஆவணியில் வருதுல்ல, அந்த ஆடி ஆவணியில் வந்து கழனிகள்லாம் எல்லாம் எரு கொட்டுவோம் நாங்கள்.
ம். ம்.
கொட்டி கலசி ஏர் ஓட்டி அது மட்டும் தான் நாற்று விட்டு நாற்பது நாள்
ஆ. ம்.
நாற்பது நாள் பொறுத்து நாங்கள் நடு நடுவோம். நாங்கள் நடு நட்டு முப்பது நாள் பொறுத்து அதான் வந்து களை பறிப்போம்.
இது இது என்னண்ணா இது?
இது வந்து பாப்பட்டலப்பா பயிர்.
பாப்பட்டில் நாட்டில் நட்டின பிறகு அடுத்தது வருங்களா இது?
ஆமாம், அறுத்துருவோம்.
Okay okay okay.
வளைஞ்சாலும் இருபது மூட்டை வருது.
ஆ. ஆ.
அது வந்து அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதுனால கம்மியாக வரும். வெள்ளத்தில் பாதிக்கப்படலைன்னா இருபத்தஞ்சி முப்பது மூட்டை வரும்.
ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது மூட்டை நெல் வருது.
ஆமாம் ஆமாம், முப்பது மூட்டை வரும்.
முப்பது மூட்டை வரும்.
ம் ம்
நீங்கள் அது ஒரு மூட்டை நானூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்களா?
ஆமாம், அதான் கொடுக்குறோம்.
ரொம்ப கஷ்டமாண்ணே.
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் நாங்கள். வந்து எங்களுக்கு வந்து பார்க்குறவங்க பயிர் வச்சுக்கிறாங்க, இது வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் நாங்கள் ரொம்ப அடிபட்டு கீழ்த்தரமாக நாங்கள் அதில் இருக்கிறோங்க. எங்களுக்கு வேறு கவர்மெண்ட் எந்த என்னப்பா யூரியா தான் ஒரு மூட்டை ஐநூறுரூவாப்பா.
யூரியாலாம் அது யூரியா ஒரு எவ்வளோண்ணா வரும் ஒரு மூ யூரியா? ஐநூறுரூவா. நீங்கள் ஒரு மூட்டை ஒரு ஏக்கருக்கு எத்தனை மூட்டை வாங்கி?
ஒரு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை போடுவோம்.
ரெண்டு மூட்டை போடுவீங்க.
ம்
அது ஒன்ஸ் ஒரு வாட்டி தான் போடுவீங்களா இல்லை?
இல்லை, இப்போது இப்போ ரெண்டு முறை போட்டுக்கிறேன்ல, இப்போது கதிர் வேறு நேரத்தில் அது ஒரு மூட்டை போடுவோம் நாங்கள்.
ஆ. ம். அப்போ ஒரு மூட்டை போடுவீங்க.
அப்போ ஒரு மூட்டை போடுவோம். அப்போ ஒரு மூட்டை போட்டு எண்ணெய் ஒரு இது ஒரு மாற்று அடிப்போம்.
ம். ம்.
எண்ணெய் அடிச்சிட்டோம்னா நாங்கள் அதோட விட்டுட்டோமா கற்கா எண்ணெய்ன்றது ஒன்று வரும்.
ம்.
அந்த எண்ணெய் அடிச்சிட்டா அந்த கதிர் வராது, அந்த பதிர் வராது. அந்த பனி பெய்யுறது இல்லை, அந்த பூச்சியினுடைய இது வந்து அந்த பால் சாப்பிட்டுடும்.
அது ஆமாம் ஆமாம். க ஆ.
அந்த பால் சாப்பிட்டுச்சுன்னா அப்புறம் அது வந்து வெள்ளையாயிடும் பதிர்.
ஆ.
வெள்ளையாயிடுச்சுன்னா எங்களுக்கு அதை விட எங்களுக்கு அது வந்து முப்பது மூட்டை வர்றத இருபது மூட்டை பாஞ்சு மூட்டை தான் வரும் எங்களுக்கு.
ஓ, எல்லாம் கழிச்சது போக அப்படி வரும்.
கழிச்சு போக தான் எங்களுக்கு ஒரு பாஞ்சு மூட்டை அதான் வரும் எங்களுக்கு. வேறு எங்களுக்கு வந்து நம்ம வராதோம்னா பாதுகாப்பாக வந்து ஒரு இந்த கதிர் வர டைமில் நம்ம சுற்றி எண்ணெய் அடிச்சிடணும்.
அது வராமல் இருக்குன்னா நம்ம அந்த யூரியா யூரியா போடணும். ஆ.
எண்ணெய் அடிச்சிட்டா அது பாதுகாப்பாக இருக்கும்.
ம்.
அப்படியும் மீண்டும் வந்து புகையா இறங்கிடும்.
ம்.
அந்த புகையா இறங்கிடுச்சுன்னா அங்கங்கே திட்டு திட்டா திட்டு திட்டா திட்டு திட்டா அடிச்சுன்னா அது சுத்தமாக சாப்பிட்ரும்.
ம்.
கதிரே வராத அளவுக்கு அப்படியே வெள்ளை கதிராக அப்படியே இதாகிடும். இதுதான் எங்களுக்கு, அதான் நஷ்டம் எங்களுக்கு. இல்லை அதுதான் நாங்கள் வந்து
இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்களுக்கு வருமானமே.
ஆமாம், ஆறு மாதம் ஒரு வாட்டி தான் எங்களுக்கு இந்த விவசாயி. வேறு எங்களுக்கு விவசாயி எதுவுமே இல்லை எங்களுக்கு.
இல்லை கரும்புலாம் போட மாட்டீங்க, வெறும் நெல் மட்டும்.
கரும்பு இதில் எதுவும் வந்து கரும்பு போட்டாலும் மோட்டு பரம் தான் வந்து கரும்பு போட முடியும். இங்கே வந்து கரும்பு விவசாயம் ரொம்ப இல்லை.
ஆ.
இந்த பயிர் விவசாயம் தான் எங்களுக்கு ரொம்ப.
இந்த மண்ணுக்கு பயிர் இது நெல் மட்டும்தான்.
இந்த மண்ணுக்கு இந்த இந்த பயிர் தான் எங்களுக்கு.
மல்லாட்டை போடுவீங்களா?
வேறு மா ஆ வேர்க்கடலை இங்கெல்லாம் எதுவும் போட முடியாது, இதுக்கு மேலே போடுவாங்க.
கடல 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 வேர்க்கடல. நெல். ஆ, நெல் மட்டும்தான். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்களுக்கு வருமானம்.
ஆமாம், ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு.
மழை பெஞ்சால் ரொம்ப கஷ்டம்.
வெள்ளம் பாதிக்கப்பட்டுச்சுல்ல அந்த வாட்டியா, சேதான மழை பெஞ்சு வெள்ள நிறுவனம் போட்டு தான் எங்களுக்கு ரொம்ப பயிர் அடிபட்டு எல்லாம் நொந்து.
ஆமாண்ணே. இப்போது இது இதை அறுத்துட்டிங்கன்னா அடுத்து மழை வரலன்னா இந்த ஏரியா பார்த்து தான் நீங்கள்.
இந்த ஏரி தான் எங்களுக்கு பார்த்துருக்கணும்.
ஆ
வானம் பார்த்த பூமி தான் எங்களுக்கு. பம்ப் செட்லாம் கிடையாது. நூற்றில் ஒன்று தான் ஒரு பம்ப் செட் இருக்குது. ஒரு பம்ப் செட் இருக்குதுன்னா இத்தனை ஏக்கருக்கு இது பாயாது. இது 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 கொண்டு தான் நாங்கள் இது போய்க்கிறோம் நாங்கள்.
ஆ
இது கொண்டு தான் நாங்கள்.
இது ரொம்ப பெரிய ஏரியாண்ணே இது?
என்னப்பா?
ஏரி பெருசா இது?
ஆமாம், இது ஏரி பெருசுங்க. இது
ஓ.
எல்லாம் விஓக்கெல்லாம் தாசில்தார்லாம் வந்து பார்த்தாங்க.
ஆ.
எல்லாம் பார்த்துட்டு அவங்கெல்லாம் வந்து கட்டி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க.
ஓ.
நீ அவங்களும் கூட அவர் அவர்கிட்ட விசாரிச்சுக்கலாம்.
இவங்களுக்கெல்லாம் எவ்வளோண்ணா ஒரு நாளைக்கு சம்பளம்?
என்னப்பா?
இவங்களுக்கெல்லாம் எவ்வளோண்ணா ஒரு நாளைக்கு சம்பளம்?
எங்களுக்கெல்லாம் என்னப்பா நூறுரூவா தான்ப்பா சம்பளம் எங்களுக்கு.
நூறுரூவா தானேண்ணா?
ம் வேறு வழி எங்களுக்கு வேறு பொழப்பு இல்லைப்பா எங்களுக்கு.
டைமிங்ண்ணா?
டைமிங்கு அஞ்சு மணி வரலும், காலைல ஒம்பது மணி.
காலைல ஒம்பது டு அஞ்சு. பாருங்கள் வெயிலில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. விவசாயியோட கஷ்டத்தை பாருங்கள்.
வேறு என்ன பண்ணுறது எங்களுக்கு? இது விட்டாலும் எங்களுக்கு வேறு பொழப்பு இல்லை எங்களுக்கு. என்ன பண்ணுறது?
அண்ணா நூறுரூவா தானேண்ணா? காலைல அதுவும் வெயில் வேறு, ரொம்ப கஷ்டமாண்ணா.
வேறு என்ன பண்ணுறது? எங்களுக்கு வேறு பொழப்பு எதுவும் இல்லை. எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு பொழப்பு. எங்களுக்கு இதை கொண்டு தான் நாங்கள் பொழைக்கணும், வேறு வழி கிடையாது எங்களுக்கு.
விவஸ் பார்த்துங்க, விவசாயத்தோட கஷ்டத்தை பார்த்துங்க. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதில் விவசாயம் நீங்கள் நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். இந்த விவசாயம் வந்து சில மேற்கு சைடெலாம் வந்து காய்கறி பொருள், கோதுமை பொருள் அது இது போடுறாங்க, அதில் சம்பாதிக்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு இது இதுதான் எங்களுக்கு பொழைப்பு. இந்த ஆறு மாதம் அறுத்துட்டா அதோட எங்களுக்கு பயிர் கிடையாது.
பயிர் இல்லை.
எங்கன்னா எங்கன்னா ஓடணும், எங்கன்னா போனால் தான் உண்டு எங்களுக்கு. வேறு எந்த பொழப்பு கிடையாது எங்களுக்கு. இந்த புல்லு எடுக்கிறாங்க, இது மாதிரி இதை எடுக்கிறாங்க இந்த புல்லு.
அது எதுக்குண்ணா எடுக்கிறாங்க?
இது எடுத்துட்டா, ஏன்னா இது விட்டுட்டா பயிருக்கு மேலே வந்துடும் அந்த புல்லு.
ம். ம். ஓ, பயிர் எதுவும் தெரியாது, எதுவும் தெரியாதனால.
ஆமாம், இது இப்போ இது எடுக்கணும்ல, இதை சுத்தமாக எடுத்துட்டா பயிர் வந்து அடிபடாத அளவுக்கு பயிர் ஹைட்டு வரும், ஹைட்டு வரும், வேறு எதுவும் இல்லை.
ஆ ஆமாண்ணா. ஆ. ஹைட்டு வரும். ஓ, அதனால தான் அவங்க எல்லாம் பிடிங்கின்னு இருக்காங்களா?
ஆமாம், அதனால தான் நாங்கள் ஆள் வச்சு இது போய் எடுக்கிறோம் நாங்கள்.
அதுக்கு நூறுரூவா சம்பளம்.
ம் ம் வேறு எதுவும் பொழப்பு இல்லை எங்களுக்கு. என்ன பண்ணுறது?